Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 33. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. தெப்பம்பட்டி அரண்மனைக்கு முன்னால் காக்கி சட்டை போட்ட சர்க்கார் சேவகக்காரங்க கையில் துப்பாக்கியோட வருஷ கட்டி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சாரட்டும் கூட்டு வண்டிகளும் ஏகப்பட்டது வந்துருச்சு. மதுரை கலெக்டர் துறை, எட்டயபுரம் மகாராஜா, அவங்க கூட தாசில்தாரு, சிராஸ்தாரு, கர்ணம், நாட்டாமை இப்படி ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. இவ்வளவு கூட்டத்தை அது வரைக்கும் ஜனங்க பார்த்ததே இல்லை. திருநெல்வேலியில் யாரோ வாஞ்சி ஐயர்னு ஒருத்தர் கலெக்டர் ஆஷ் துரையை துப்பாக்கியால் சுட்டு போட்டு அதே துப்பாக்கியை தன் வாய்க்குள்ளே விட்டு சுட்டு செத்து போயிட்டாராம். இப்போ தெப்பம்பட்டிக்கு வந்திருக்கிற கலெக்டர் துறைக்கு இவ்வளவு பந்தோபஸ்து எதுக்குன்னு அப்போ தான் ஜனங்களுக்கு புரிஞ்சது. அது சரி, இப்போ எதுக்கு கலெக்டர் துறை வந்திருக்காரு? கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னால் வருச நாட்டுக்கு வந்து காடு வெட்டி நெறிஞ்சு முள் தூத்தி நிலத்தை உழுது பயிர் பருவம் செஞ்சு பாளையப்பட்டக்காரங்களாக இருந்த கண்டமனூர் ஜமீன் பரம்பரையோட முடிவு கடல் தாண்டி வியாபாரத்துக்கு வந்த வெள்ளச்செமைக்காரன் கையில் இருக்குது. இது சாபக்கேடு இல்லாமல் வேற என்ன? 10 வருஷமாக இருந்த பஞ்சம் காரணமாக கிஸ்தி கட்ட முடியாமல் அது வரைக்கும் 3,50,000 ரூபா நிலுவாகி போச்சு. வருவாய் பரிபாலன அதிகாரமும் நீதி பரிபாலன அதிகாரமும் கலெக்டர் துறையோட கையில் இருந்ததால் தெப்பம்பட்டிக்கு பொசுக்குன்னு வந்து நின்றுட்டார். ஜமீன் கிஸ்தி கட்டாததுனால ஏலம் ஜப்தி ஜபர்தஸ்தில் இறங்கிட்டாங்கன்னு அப்புறமா தான் ஜனங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. ஏற்கனவே சாமியப்ப நாயக்கர் காலத்தில் கண்டமுனரை சேர்ந்த 64 கிராமத்தை எட்டயபுரம் ஜமீனுக்காக வள்ளல் நதி சப்டிவிஷன் பிரித்து ஏலத்தில் எடுத்தாச்சு இல்லையா? மிச்சம் இருக்கிற 7 ஊரையும் எட்டயபுரம் மகாராஜா தான் ஏலத்தில் எடுக்க போறாருன்னு ஊர் ஜனங்க பேசிக்கிட்டாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. ஏற்கனவே எடுத்த 64 கிராமத்தை கவனிக்க முடியாமல் தான் அப்பாவு பிள்ளைக்கு பராப்பாட்டாணி கொடுத்து அவர் ஒரு திவான் மாதிரி உட்கார வச்சுட்டாரு மகாராஜா. இப்போ வேலுத்தாயம்மாவுக்கு ஆறுதலுக்காகவும் ஒரு ரோசனைக்காகவும் தான் எட்டயபுரம் மகாராஜா வந்திருக்காரு. வேலுச்சாமி நாயக்கர் சோகமாக இருந்தார். ஏன்னு தெரியல. வேலுத்தாயம்மா மட்டும் எட்டயபுரம் மகாராஜா மேலே தான் கோபமாக இருந்தாங்க. வேலுத்தாயம்மாவை சமாதானப்படுத்த மகாராஜா படாத பாடுபட்டார். நல்ல மனசுத்தியோட தான் வந்திருந்தார். வேலுத்தாயம்மா கிட்ட நிலைமையை பக்குவமாக எடுத்து சொன்னார். கலெக்டர் துறை ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த கேடு முடிஞ்சு போச்சு, வேற வழி இல்லை. அதனால ஜமீனை கலெக்டர் துறையே நிர்வாகம் செய்யட்டும். உங்களுக்கு 1000 ரூபாயும் உங்கள் பிள்ளைகளுக்கு 500 ரூபாயும் மாதம் மாதம் தர்றதா கலெக்டர் சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டார் மகாராஜா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், யாரோட காசு பணமும் எங்களுக்கு வேணாம். ஜமீன் ஏலத்துக்கு போனாலும் போகட்டும், இனிமேல் ஜனங்க கிட்ட வரி வசூல் செய்து கிஸ்தி கட்ட முடியாதுன்னு கோபமாக சொன்னாங்க வேலுத்தாயம்மா. பதட்டப்படாமல் கேளுங்கம்மா, உங்கள் புள்ள மைனர் பாண்டிய கோர்ட் ஆஃப் வார்டு மூலமாக தத்தெடுத்து மதராசப்பட்டினத்துக்கு அனுப்பி அங்கேயே படிக்க வைக்கிறதா கலெக்டர் சொல்கிறார். 18 வயசு வர்ற வரைக்கும் அங்கேயே படிக்கட்டுமேனு சொன்ன மகாராஜா அந்த பள்ளிக்கூடத்தை பற்றியும் சொன்னார். சென்னப்பட்டணத்தில் கவர்னராக இருந்த என்ஃபீல்டன் 1840 எடின்பரோ ஹவுஸ்னு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பித்தாங்க. 1891 வரைக்கும் அங்கே தான் சட்டப்படிப்பும் சொல்லி தந்தாங்க. ஜமீன்தார்களோட பையன்ங்க அம்புட்டு பேருக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிப்பாங்க. அதுக்கு தான் பிற்பாடு சென்னை மாநில கல்லூரின்னு பேர் வந்துச்சு. சாமியப்ப நாயக்கரும் அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். அங்கே தான் மைனரும் படித்தா நல்லதுன்னு மகாராஜா எடுத்து சொன்னார். என் புருஷனை வெள்ளைக்காரங்க படிக்க வச்சு வளர்த்த லட்சணம் தான் எனக்கு தெரியுமே, என்னோட பையனை எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கு தெரியும். அவங்களோட உபகாரம் எதுவும் எங்களுக்கு வேணாம்னு கோபம் குறையாமல் பேசினாங்க வேலுத்தாயம்மா.
வெள்ளைக்காரங்களை எதிர்த்து பேசுறது அவ்வளவு சுவாதீனமாக படலை. அவங்களால நமக்கு சகாயம் இருக்குது. உங்கள் பையனுக்கு 18 வயசு முடிஞ்சதும் உங்கள் ஜமீன் உங்கள் பையனுக்கு திரும்ப வந்துடும்னு கலெக்டர் துரையே உறுதியாக சொல்கிறார். அவரை நம்பித்தான் ஆகணும். நீங்கள் வேணும்னா நம்புங்க. இனி மேற்பட்டு நாங்கள் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. எங்களுக்கு இருக்கிற பண்ண நிலங்களை வச்சு நாங்கள் ஜீவனம் நடத்திக்கிறோம். இந்த பஞ்ச காலத்தில் ஜனங்க கிட்ட வரி வசூல் செஞ்சு கிஸ்தி கட்ட முடியாது. ஏலத்துக்கு போனால் போகட்டும்னு உறுதியாக சொன்னாங்க வேலுத்தாயம்மா. நடக்கிறது அம்புட்டையும் மகள் ராஜமாணிக்கமும் மைனரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கண்ணு முன்னால் ஜமீன் ஏலத்துக்கு போகிறத நினச்சா நெஞ்சு பதறுது. கலெக்டர் துரை ஏற்கனவே ஒரு முடிவாக தான் வந்திருந்தார். லண்டன் கார்பரேஷன் கம்பெனிக்காரங்களுக்கு அந்த வருச நாட்டு மலைப்பகுதி ரொம்பவே பிடிச்சு போனதால் அவங்களே அதிக தொகை கொடுத்து ஏலத்தில் எடுத்துக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆக வேலுத்தாயம்மாவுக்கு சொந்தமாக இருந்த தெப்பம்பட்டி அரண்மனையையும் மலைப்பகுதியில் இருந்த பண்ணை நிலங்களையும் தவிர மிச்சமிருந்த 7 ஊரையும் லண்டன் கார்பரேஷன் கம்பெனிக்காரங்க ஏலத்தில் எடுத்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் தைரியமாக இருந்த வேலுத்தாயம்மா ஜனங்க அழுத அழுகையை பார்த்து மனசு உடஞ்சி அழ ஆரம்பிச்சாங்க. நாட்டை நினைப்பாரோ எந்த நாளினி போயதை காண்பதென்றே அன்ன வீட்டை நினைப்பாரோ அவர். விம்மி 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 எழுதும் குரங் கேட்டிருப்பாய் காற்றே, துன்பக்கேணியிலே எங்கள் பெண்கள் எழுத சொல் மீட்டு முறையாயோ. அவர் விம்மிய பௌத்திரங்கெட்டு போயினர். இப்படி யாரோ ஒருத்தர் வீதியில பாடிக்கிட்டே போனான். ஜனங்களுக்கு பளியஞ்சித்தம் கொடுத்த சாபந்தான் நினப்புக்கு வந்துச்சு. கண்டமனூர் அரண்மனையில் இருந்த கொன்ற மரம் எதுவுமே தெரியாத மாதிரி எல்லா பருவங்களையும் எல்லா மனுஷங்களையும் பிறப்பு இருப்பு அம்புட்டையும் அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. 4 வாரம் மாதம் வருஷம் எல்லாமே யார்கிட்டையும் சொல்லிக்காம நகண்டு போய்கிட்டே இருந்துச்சு. இனி பேருக்குத்தான் ஜமீன்தாரிணி வேலுத்தாயம்மா. அதிகாரம் அந்தஸ்து கையை விட்டு போயிடுச்சு. மைனர் பாண்டியர் படிக்கிற வயசு வந்துருச்சு. கொஞ்சம் வயசுனாலும் கட்டுமஸ்தா சிவப்பா அழகா இருந்தார். கூடவே குறும்புத்தனம் அதிகமாக இருந்துச்சு. போடி நாயக்கனூர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அங்கிருந்த விளக்க கல்லெடுத்து அடித்து உடச்சி போட்டாருன்னு சொல்லி மைனரை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதோட மைனரோட பள்ளிக்கூடத்து படிப்பு நின்று போச்சு. ஆனால் வேலுத்தாயம்மாவுக்கு ஒரு முக்கிய கடமை ஒன்று இருக்கே, மகள் ராஜமாணிக்கத்துக்கு கல்யாணம் செய்து வைக்கணுமே. அது சம்மந்தமாக பேசத்தான் பிறந்த ஊர் மாம்பாறைக்கு போனாங்க. தன்னோட அண்ணன் தம்பிக்கிட்டேயே போய் ராஜமாணிக்கத்தை கல்யாணம் செய்துக்க சொல்லி கேட்டாங்க. ஜமீன் அழிஞ்சு போன பிறகு உன் மகளை கட்டி என்ன பிரயோஜனம், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சாதாரண ஆளுகளுக்கு ஜமீன்தார் பொண்ணை கட்டி கொடுக்க முடியுமா? அதுக்கு பிறகு விருப்பாச்சி ஜமீன்தாரை பார்க்க போனாங்க வேலுத்தாயம்மா. அவரும் என் பையன் இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், உன் பொண்ணு சடங்காகி 4 வருஷம் ஆச்சே, முறை பொண்ணாக இருந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தலையை குலுக்கிட்டாரு. மனசில் நிம்மதியும் இல்லாமல் இருந்த வேலுத்தாயம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி வேலுசாமி நாயக்கர் அவரோட வீட்டுக்கு வந்து இருக்க சொல்லி கேட்டுக்கிட்டாரு. இப்படி நாலா வட்டத்தில் மொட்டனூத்து கிராமத்தில் வேலுச்சாமி நாயக்கர் வீட்டில் இருக்கும்போது தான் மகள் ராஜமாணிக்கத்துக்கு கல்யாண பிராப்தி கூடி வந்துச்சு. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.